வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. கொடுத்த பணம் திரும்பி வர, அடகு வைத்த நகையை மீட்க மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் காரியத்தடை இல்லாமல் நிச்சயமா நடக்கும். வழிபாடாக இருந்தாலுமே அப்படித்தான். அந்தந்த நாளுக்குரிய வழிபாடுகளை நம்ம தவறாம பயன்படுத்தி நமக்கு என்ன தேவையோ அதை நினைத்து நம்ம பூஜை செய்தோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்வினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் அரச இலை. அரச இலை தான் கண்டிப்பா வேணும். அரச இலை கிடைக்காத பட்சத்துல வெற்றிலையை பயன்படுத்திக்கோங்க. கூடுமான வரைக்கும் ஏதாவது கோயில்ல பாருங்க, கண்டிப்பா அரச மரம் இருக்கும். அரச மரத்துல ஏறி பறிக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறவங்க கீழே இருக்கிற காய்ந்த இலைகளை கூட பயன்படுத்திக்கலாம், தவறே கிடையாது. அரச இலை இல்லாத பட்சத்துல வெற்றிலை வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு இலையில உங்களுக்கு என்ன இலை கிடைத்தாலும் முதல்ல சுத்தமா கழுவிக்கோங்க. செய்ய வேண்டிய நேரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்றன்று நாளுக்கு வரக்கூடிய ஓரையில மதியம் வரக்கூடிய ஓரை. இப்ப இன்னைக்கு திங்கட்கிழமை இல்லையா, இன்னைக்கு மதியானம் வரக்கூடிய சந்திரஹோரை நேரமான ஒன்னு டு ரெண்டு. நாளைக்கு செய்யறதா இருந்தா நாளைக்கு மதியானம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை ஒன்னு டு ரெண்டு, புதன்கிழமை புதன் ஹோரை ஒன்னு டு ரெண்டு, வியாழக்கிழமை குரு ஹோரை ஒன்று டு ரெண்டு, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை ஒன்று டு ரெண்டு, சனிக்கிழமை சனி ஹோரை மதியானம் ஒன்று டு ரெண்டு, ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை மதியானம் ஒன்று டு ரெண்டு. அதாவது அந்த நாளுக்குரிய ஓரையில மதியம் வரக்கூடிய ஓரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சிருங்க. இப்போ நீங்க வந்து சேகரித்து வச்சிருக்கிற அந்த இலையை சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு செந்தூரம், ஆஞ்சநேயர் கோயிலெல்லாம் பாருங்க, குங்குமம் மாதிரி கொஞ்சம் பிங்க் கலர்ல செந்தூரம் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை எங்க வீட்லயே வந்து செந்தூரம் இருக்குங்க, அது கூட வெண்ணெய் கலந்துக்கலாமா? சில வீட்டுல பாத்தீங்கன்னா செந்தூரம் வந்து குங்குமம் மாதிரி பவுடரா வச்சிருப்பாங்க. அதுல கொஞ்சம் வெண்ணெய் கலந்தா அந்த செந்தூரத்தோட பதம் உங்களுக்கு வந்துடும். அந்த செந்தூரத்தை பயன்படுத்திக்கலாம். மாதுளங்குச்சி இல்லை அப்படின்னா வேப்பங்குச்சி இல்லைன்னா மருதாணி குச்சி, இதுல ஏதேனும் ஒரு குச்சி எழுதுறதுக்கு பயன்படுத்துறதுக்கு ஏதாவது நல்ல விருட்சத்தோட குச்சியை சேகரித்துக்கோங்க. அந்த செந்தூரத்தை தொட்டு நீங்க சேகரித்து வச்சிருக்கிற இலையில ராம ராம அப்படின்னு எழுதணும். ராம ராம அப்படின்னு எழுதி சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால கட்டி உங்க வீட்டுல பூஜை அறையில நீங்க எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமா வழிபடுறீங்களோ அந்த தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு தட்டு வச்சு வச்சிருங்க.
இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து அதே மாதிரி ஒரு இலை எடுக்கணும், எழுதணும், சுருட்டி கட்டி இஷ்ட தெய்வத்தோட பாதத்தில் வச்சிடணும். இருபத்தி ஓரு இலைகள் சேகரித்த பின் அதை கொண்டுட்டு போய் தண்ணீரில், அதாவது ஓடும் நீரில் கொண்டு போய் போட்டுறணுங்க. இல்லை அப்படின்னா ஏதேனும் பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய மரம் இருக்கும் இல்லையா, விருட்சம், அங்கே கொண்டு போய் மாலை மாதிரி கட்டி தொங்க விட்டுருங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது என்ன விஷயத்துக்காக செய்கிறீங்களோ அது நிச்சயமா நடக்குங்க. இன்றே தொடங்கி பாருங்க. வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் கடன் தீரும். உங்களுக்கு தேவையான பணம் உங்களை வந்து சேரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.